India versus Afghanistan Afghan India T twenty தொடர் போட்டி அட்டவணை வெளியீடு. இந்திய அணியின் தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் சுற்றுப்பயணம் முடிவுக்கு வந்துள்ளது. இந்த சுற்றுப்பயணத்தில் சூரியகுமார் யாதவ் தலைமையில் டி டுவெண்டி தொடரை இந்திய அணி சமன் செய்தது. அடுத்து கே எல் ராகுல் தலைமையில் ஒருநாள் கிரிக்கெட் தொடரை வென்றது. இறுதியாக நடைபெற்ற டெஸ்ட் தொடரை கேப்டன் ரோஹித் சர்மா தலைமையில் சமன் செய்த இந்திய அணி தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. இதற்கு அடுத்து இந்திய அணியின் உள்நாட்டில் முதல் முறையாக ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாட இருக்கிறது இந்தியா. இந்த ஆண்டு மத்தியில் நடைபெற இருக்கும் டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு முன்பாகவே இந்தியாவுக்கு இருக்கும் கடைசி சர்வதேச டி டுவெண்டி தொடர் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த டி டுவெண்டி தொடருக்கு காயத்தின் காரணமாக ஹர்திக் பாண்டியா மற்றும் சூரியகுமார் யாதவ் இருவரும் இடம்பெற மாட்டார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ரோஹித் சர்மா மீண்டும் கேப்டனாக திரும்புவாரா என்பதும், இல்லை பரிசோதனை முயற்சிக்காக அவரது இடத்தை விட்டுத்தந்து வேறொரு புதிய கேப்டனாக யார் வருவார்கள் என்கிற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இந்த தொடரின் முதல் போட்டி வருகின்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி பஞ்சாப் மொஹாலி மைதானத்தில் இரவு ஏழு மணிக்கு நடக்க இருக்கிறது. இரண்டாவது போட்டி ஜனவரி பதினேழாம் தேதி இந்தூர் கோல்கர் மைதானத்தில் நடக்கிறது. மூன்றாவது போட்டி ஜனவரி பதினேழாம் தேதி பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடக்கிறது. இந்த தொடர் டிவியில் ஸ்போர்ட்ஸ் எயிட்டீன் சேனலில் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இதுவரை ஆப்கானிஸ்தான் மற்றும் இந்திய அணி ஐந்து டி டுவெண்டி போட்டிகளில் நேருக்கு நேர் மோதியிருக்கின்றன. இதில் நான்கு போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரு போட்டி முடிவு காணப்படவில்லை. இந்தியாவுக்கு எதிராக தனது முதல் வெற்றிக்காக ஆப்கானிஸ்தான் காத்திருக்கிறது. இதற்கடுத்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட இந்தியா வரும் இங்கிலாந்து அணியுடன் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி விளையாட இருப்பது குறிப்பிடத்தக்கது.